ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to JMK vlog. இன்னைக்கு JMK vlogல என்ன பார்க்க போறீங்கன்னா, இன்றைக்கு எங்களோட JMK vlogல ஒரு டாஸ்க் தான் செய்ய போகிறோம். எங்களோட யூடியூப்பில் ஒரு Subscriber கேட்டிருக்கிறீங்கன்னா என்னண்டா அக்கா 7 அப் சோடாவை பிஸ்கெட்டில் தொட்டு சாப்பிட சொல்லியிருக்கிறா. அச்சோ கடவுளே, இவ்வளோ காலம் அப்படி ஒரு டாஸ்க்கும் சரி நான் அப்படி சாப்பிட்டதும் கிடையாது. ஃபர்ஸ்ட் டைம் என்னையே கேட்டிருக்கிறேன். சரி அதுக்காக செய்து பார்ப்போம்ண்டு மணி சொன்னால் அதனால செய்து பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
ஏன் நான் சொன்னேன், நான் தப்பிக்கிறதுக்காண்டி உங்களை சொன்னேன்.
ஏனென்றா இன்னைக்கு மணியும் மதுவக்காவும் தாங்கள் செய்யாம என்னைய மாட்டி விட்டுட்டேன். அவள் கொஞ்சம் முகம் சரியில்லையாம என்னைய மாட்டி விட்டுட்டு நாங்கள் இப்போ தான் செய்ய போகிறோம். வாங்க செய்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் 7 அப் சோடா எடுத்திருக்கிறோம். 7 அப் சோடாவும் பிஸ்கெட்டு தான் எடுத்திருக்கிறோம். இப்போ சாப்பிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா சோடா உடைச்சாச்சு. எனக்கு உண்மையாகவே 7 அப் சோடா பிடிக்கும். ஃபர்ஸ்ட் டைம் பிஸ்கெட் சாப்பிட போகிறேன்.
பிஸ்கெட் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடல, ஃபர்ஸ்ட் டைம் சோடால பிஸ்கட் காணும் காணும். இதை
நான் சேலஞ்சுக்கு ரெடி. ஆனால் எனக்கு கமெண்ட் பண்ணுறவே ஏதாவது நல்லதாக கமெண்ட் பண்ணுங்க.
ஓ
இல்லை வாரே இருக்குங்க. I love 7 Up
வாங்குங்க சோடா.
சோடா நல்லா இருக்கு. சோடா தாங்க.
ஓகே, பிஸ்கெட் எடுங்க.
இப்போ தனித்தனியா
தனித்தனியா இல்ல.
சோடாவும் நல்லா இருக்கு, பிஸ்கெட்டும் நல்லா இருக்கு. இப்போ தொட்டு சாப்பிட போறேன்னு.
கிட்டி ஐயா
என்ன முட்டை முட்டையா வருது? இது ஒருவேளை பாய்சனா இருந்துச்சுடா.
கிட்டி ஒரு மேல லூஸ் மோசன் ஆக்கிட்டுடா.
ஒருடியா மொத்தத்துல ஒரடியா மண்டையா போட வேண்டியதா.
இல்ல தப்பு தர லூஸ் மோசன் ஆக்கிட்டுடா.
இப்ப பார்த்தா நான் தேத்தனியில கூட பிஸ்கெட் தொட்டு சாப்பிட மாட்டேன், என்ன இனிப்பா இருக்குமுண்டு. இப்ப சாப்பிட போறேனே. இது படியா ஊற இல்ல, அதை குடியுங்க, சோடா குடியுங்க. ஐயா ஐயோ நிப்பாட்டு. இப்ப நல்லா ஊறட்டம் பிஸ்கெட் என்ன சோடாப்புல ஊறுதுட்ட. இப்ப நல்லா ஊறட்டம் பிஸ்கெட்டை தோய விட்டுருக்குறேன்னு. இப்போ ஒரு மாதிரி தோஞ்சிட்டுன்னு நினைக்கிறேன். சாப்பிடுவோம். பரவாயில்ல, நோமா தான் இருக்குது. பட் பின் விளைவுகள் என்ன மாதிரி வரப்போகுதுன்னு தெரியல.
பின் பின் விளைவு பின்னுக்கு மோசமா இருக்க போகுது.
அதான் தெரியல, பாப்போமே.
மத நீங்க வாருங்க வாருங்க, பின்னுக்கு கார் கண்ணாடில தெரியுது. காரில் நான்
இப்போ அனியா என் செவனப்ப ஊத்துறது, அதனால நான் குடிக்கிறேன் செவனப்ப.
பழமையா செவனப்பா தனியா குடிக்கலும், பட் இந்த செவனப்பா குடிக்கவே இல்லாம இருக்கு, ஒரு கன்றாவியா இருக்கு. என்ன செய்யுங்க, இப்ப நீங்க கேட்ட மாதிரி உங்களுக்காக நான் டாஸ்கை செய்துட்டேன். இனி உங்களுக்கு இப்படி வீடியோ நல்லா சுவாரஸ்யமா இருக்குது எங்களுக்கு செய்யும் போது. என்ன உங்களுக்கு இப்படி நாங்க
இல்ல, உங்களுக்கு நாங்க வேற டாஸ்க் செய்யணும்டா நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு நாங்க என்ன டாஸ்க் செய்யணும்னு. அதே மாதிரி நீங்க அந்த டாஸ்கை சொல்லுங்க. இப்ப அந்த ஒரு டாஸ்க் சொல்லுவீங்க தானே, அந்த டாஸ்க் இப்ப நான் மணி செய்யணுமா, கீர்த்தி செய்யணுமா, இல்ல மது செய்யணுமான்னு அதையும் நீங்களே சொல்லுங்க.
அத
நீங்க சொல்றாங்க, நீங்க சொல்ற டாஸ்க செய்வீங்க.
சொல்லுங்க. கண்டிப்பா நாங்க உங்களுக்கு அந்த டாஸ்கை செய்து போடுவோம். இவ்வளவு தான் நீங்க சொன்ன மாதிரி செய்துட்டோம். உங்களுக்கு நான் வீடியோ, உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.